Friends, இந்த ரெய்னி சீசனில் நம்ம இன்றைக்கி முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா க்ரன்ச்சாக வந்திருக்கு இல்லை? இன்னொரு பாருங்கள், ரெண்டு கப் அரிசி மாவு போதுங்க. எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லாது இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் பார்ப்போம். பாருங்கள், ஆச்சிலேருந்து முறுக்கு வரத்துக்கு எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ஈஸியாக வந்துடும். டைம் வேஸ்ட் என்னத்துக்கு, வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இது நூறு கிராம் பொட்டுக்கடலை ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஃபைன் பவுடர் அரைச்சிக்கோங்க. ஜல்லடையில் சிலச்சி நல்லா இந்த மாதிரி ஒரு கப் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது பாருங்கள், அதே மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அரிசி மாவு, ஒரு கப் பொட்டுக்கடலை பவுடருக்கு ரெண்டு கப் அரிசி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சில மசாலா சேர்த்துக்கலாம். முதல்ல பாருங்கள், தேவையான அளவு உப்பு. ரெண்டாவது பாருங்கள், மஞ்சள் தூள். இது ஒரு spoon red chilli powder, half spoon பெருங்காயம். இது பாருங்கள், முக்கால் டேபிள் ஸ்பூன் ஓமு, முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம். இது ரெண்டு ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு நான் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா கலந்து விட்டுட்டு பட்டர் போடுங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட போடலாம். பட் நான் இன்றைக்கி பட்டர் போட்டு முறுக்கு செய்கிறேன். பாருங்கள், சும்மா ஸ்பூனில் பார்த்தோன்னா ரெண்டு ஸ்பூன் இருக்குது. நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு, மசாலா, பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், மாவு பிடிச்சோன்னா இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிக்கோங்க. முதல்ல பாருங்கள், நூறு எம்எல் கிளாஸு ஃபுல்லாக தண்ணி ஒரு கிளாஸ் போட்டேன். நம்ம அரிசி மாவுக்கு தண்ணி அதிகமாக பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க. சும்மா அஞ்சு நிமிஷத்துல நம்ம டவ் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் ஆச்சிலேருந்து முறுக்கு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம டவ் ஹார்டாக இருந்தால் ஆச்சிலேருந்து முறுக்கு வரத்துக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு டைப்பில் முறுக்கு ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி டவ் ரெடி பண்ணிவிட்டு முறுக்கு மேக்கரில் போடலாம். பாருங்கள், முதல்ல இந்த ஷேப் போடலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் போட்டோன்னா கூட முறுக்கு அதே டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், எப்படி ஈஸியாக வந்திருக்கு. பட்டர் முறுக்கு சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட்டு க்ரன்ச்னஸ் நல்லா இருக்கும். முதல்ல பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு நாலஞ்சு முறுக்கு போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. கரண்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு எடுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது, சேர்த்துக்கு கூட நல்லா இருக்குது. எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. அவ்வளோதான். வானலில் எண்ணெய் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே சூடு பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு மீடியம் ஃப்ளேமே இருக்கட்டும். ஏன்னா உள்ளே நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரே ஒரு டைம் நாலஞ்சு முறுக்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. இது ரெண்டாவது டைப் பாருங்கள். இது ஸ்டாரு, இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த ஷேப்பில் போடலாம். பாருங்கள், எனக்கு இந்த ஷேப் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. அதுக்காக ஏன்னா இந்த முறுக்கு சீக்கிரமாக ஃப்ரை ஆயிடுது. முதல்ல நான் ஃப்ரை பண்ணல, அது எல்லாமே சாப்பிட்டாயிடுச்சு. முறுக்கு போட்ட உடனே கொஞ்சம் நேரம் விட்டு மேலே வரணும். ஏன்னா ஆயில் டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததான் முறுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. முறுக்கு ரெசிபி எப்படி ஈஸியாக இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி பட்டர் போட்டிருக்கேன் இல்லை, சாப்பிட்றதுக்கு அந்த க்ரன்ச்னஸ் மேலே சூப்பராக இருக்கும். நம்ம முறுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இப்போது கொஞ்சம் டைம் விட்டோன்னா நம்ம முறுக்குலேயே ஆயில் வந்துடும். அதுக்காக ஆயிலேருந்து வெளியே எடுத்துட்டு இதே மாதிரி எவ்வளோ இருக்குது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக இருக்குது இல்லை? டேஸ்டியான க்ரன்ச்சியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பட்டர் முறுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் ரெடி பண்ணால் குவான்டிட்டி கூட அதிகமாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி நல்லா வந்திருக்கு இல்லை? முறுக்கு ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் கையால் இந்த வீடியோக்காக லைக் பண்ணிட்டு போங்க. இந்த ரெசிபி நல்லா புரிய மாதிரி இருந்தால் உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.